வணக்கம் உறவுகளே. வருகிற ஆகஸ்ட் பத்து மதுரை தமுக்கம் மைதானத்தில் RTI ஆர்வலர்களுடைய பெரிய மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாடை முன்னிட்டு பற்பல சேவைகளை நம்ம வந்து துரிதப்படுத்தி செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். அதில் ஒன்று தான் சூறாவளி RTI வகுப்புக்கான சுற்றுப்பயணம். சூறாவளி RTI வகுப்பு அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் RTI வகுப்பு நடத்துறதுக்கான பிளானை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கோம். அது பார்த்திங்கன்னா இந்த பதினொன்றாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதியிலேருந்து அதற்கான நடைமுறை துவங்குகிறது அப்படிங்கிறத ஒரு மகிழ்ச்சியாக சொல்லிக்கிறேன். ஒரு மாதத்தில் குறைஞ்சது ஒரு நான்கு ஐந்து RTI வகுப்பாவது நம்ம நடத்திவிட வேண்டும் என்ற டார்கெட்டோட அந்த மாநாட்டுக்கு முன்னாடி நடத்திடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட RTI சம்மந்தமாக பல விழிப்புணர்வுகள் நம்ம கொண்டு போய் சேர்த்துடணும் மக்கள் மத்தியில். அது எல்லா பட்டி தொட்டி கிராமங்கள் பகுதியில் நம்ம கொண்டு போய் சேர்த்துருங்கிற ஒரு பெரிய டார்கெட்டோட நம்ம களமிறங்கியிருக்கோம். வருகிற பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த மூன்று தேதிகளில் மதுரை மாவட்டம் ஜெஸ்ஸி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து கட்டண பயிற்சி வகுப்பு, கட்டண பயிற்சி வகுப்பு கூட சொல்லாதீங்க, அது நன்கொடை வகுப்புன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த பயிற்சி வகுப்பு நம்ம நடத்துகிறோம். அது மாநாட்டுக்கு நிதி திரட்டும் விதமாக நம்ம ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா கட்டணம் அதுக்கு நியமிச்சிருக்கோம். அதுக்கு வந்து எல்லா உறவுகளும் வர முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மூன்று நாளில் RTI சட்டம் ஏ டு செட் நம்ம சொல்லியிருப்போம் சரி, அதே மாதிரி நில சிக்கல்கள் பிரச்சனை இருந்தால் ஒரு நாள் முழுக்க முழுக்க அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் வந்து அதுக்கான வகுப்பு எடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். வெறும் ஆறாயிரத்தி நானூற்றம்பது ரூபா அந்த கட்டணம் செலுத்தின உறவுகள் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த வகுப்பு வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முன்பதிவு செய்யலாம். அந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு இந்த வகுப்புக்கு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதுக்கான ப்ரொசீஜர் என்னன்னு கேட்டு நீங்கள் வந்து முன்பதிவு செய்யலாம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற பதினெட்டாம் தேதி நம்ம வந்து சென்னை வர இருக்கோம். அந்த சென்னையில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் அன்புக்கினி அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்கள் வந்து நிலம் உங்கள் எதிர்காலம் அப்படின்னு புஸ்தகங்கள் கிட்டத்தட்ட நாலஞ்சு பாகங்கள் அண்ணன் வெளியிட்டுட்டாங்க. இப்போ கூடுதலாக ஒரு புஸ்தகம் வெளியிடுறாங்க. என்னென்னா வழிகாட்டி மதிப்பும் அதுக்கான இருக்க முரண்பாடும் சொல்லி இந்த சந்தை வழிகாட்டி மதிப்பு இருக்கிற நிலங்களுக்கு அது அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குளறுபடிய சம்பந்தமாக ஒரு புஸ்தகம் எழுதியிருக்காங்க. அந்த அந்த புஸ்தக வெளியீட்டு விழாக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க. அந்த புஸ்தக வெளியீட்டு விழாவோட சேர்த்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிலம் சம்மந்தப்பட்ட சிக்கல்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு வகுப்பு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீ முடிவு பண்ணி அன்னை அன்னைக்கு பதினெட்டாம் தேதி வந்து சென்னையில் அந்த விழா வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோக்கள் டிஸ்கஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த திரையில் கூட அது டீட்டெயில் வந்து எங்கே நடக்குது என்ன டீட்டெயிலுங்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இது சம்மந்தமாக வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா அண்ணன் பரஞ்சோதி பாண்டியன் அவர்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வருகிற பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் RTI வகுப்பு நடக்க இருக்கிற. வருகிற இருபதாம் தேதி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வாலண்டியர்ஸ் மீட்டிங் மாநாடு நடத்துவதற்கான வாலண்டியர்ஸ் திரட்டும் பணி இருந்துச்சு இல்லையா? அந்த மூ மூன்றாவது கூட்டத்தை வந்து நம்ம செ இதில் நடத்தணும். இதில் என்ன திருச்சியில் நடத்தணும். இது நான்காவது கூட்டம். முதல்ல வந்து ஒரு ஆறு பேர் கூடி நாங்கள் மதுரையில் கூடணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் வந்து தென்காசியில் வந்து குற்றாலத்தில் கூடணும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது பேர் சேர்ந்து திருச்சியில் வந்து மூன்றாம் கட்டமாக நம்ம கூடணும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் நபர்களை நாம் எதிர்பார்த்து நாலாம் கட்ட கூட்டமாக நாம் வந்து ஏ ஏப்ரல் இருபதாம் தேதி கோயம்புத்தூரில் கூட இருக்கோம். அதை தாண்டி இருபத்தி ஏழாம் தேதி சேலத்தில் வகுப்பு நடக்க இருக்குது. ஒவ்வொரு மாதமும் இனிமேல் தொடர்ச்சியாக இந்த மாநாடு சம்பந்தமான அப்டேட்ஸ்கள் வந்து ரொம்ப தீவிரப்படுத்த நாங்கள் இருக்கிறோம். ஆகவே இந்த மாநாடை நம்ம ஏன் நடத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போவே நாங்கள் தேதி அறிவித்த நாள்ல இருந்து நம்ம தம்பிங்க கொஞ்சம் தீவிரமாக வேலை செஞ்சு அந்த ஒவ்வொரு மாவட்டத்துங்களையும் அரசாங்க அலுவலகத்தில் இதை குறித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாநாட்டில் ஒழுங்காக நம்ம தகவல் கொடுக்கலைன்னா, நம்ம மாவட்டத்தை மென்ஷன் பண்ணி பேசிட்டாங்கன்னா நம்மளுக்கெல்லாம் பெரிய இழுக்காக இருக்கும். ஆகவே பொது தகவல் அலுவலர் எல்லாமே ஆர்டிஐக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து நீங்கள் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறத மீட்டிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த மாற்றத்தை உருவாக்கணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த ஆர்டிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கடத்தியே ஆகணும். அது நீங்கள் வகுப்பு நடத்தணும் அப்படின்னு நினச்சாலும் கூட நீங்கள் தாராளமாக எங்களுக்கு சொல்லலாம். இந்த மாதிரி எங்கள் மாவட்டத்தில் வகுப்பு நடத்த நினைக்கிறோம் பிரதர், அதற்கான என்ன ப்ரொசீஜர் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதை ஃபாலோ பண்ண தயாராக இருக்கும்னு சொல்லக்கூடிய உறவுகளுக்கு இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வ வகுப்பு நடத்தணும் அப்படிங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவோம். கண்டிப்பாக இந்த வகுப்பு நடத்தணும்னு நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு கண்டிப்பாக பெரிய அளவில் நம்ம வந்து பொருள் சேதத்தை ஏற்படுத்துவது கிடையாது, அந்த எண்ணமே கிடையாது. எப்படி கம்மியான ஒரு செலவீடுல நம்ம வந்து மக்கள் மத்தியில் ஒரு பொதுநலத்தை செய்ய முடியுமோ, ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமலே நம்ம வந்து விழிப்புணர்வு பண்ணிடணும் அப்படிங்கிறது எங்களுடைய டார்கெட்டே. ஸோ அந்த ஒரு மனநிலையில தான் நாங்கள் பயணிக்கிறோம். ஆகவே வகுப்பு நடத்த நினைக்கக்கூடிய உறவுகளுக்கு தாராளமாக நம்ம அந்த ஒரு ஆலோசனை கொடுத்து தான் நம்ம சரியான முறையில் நடத்த சொல்ல போகிறோம். ஆகவே உங்கள் மாவட்டத்தில் நடத்தணும் அப்படின்னு நீங்கள் முன்கூட்டியே சொல்லிட்டீங்கன்னா அதற்கான தேதிகளை நம்ம ரெடி பண்ண இருக்கிறோம். ஆகவே இந்த மாநாடு நிறைய பேர் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அந்த மாநாட்டில் ஒரு குட்டிய ஆர்டிஐ வகுப்பு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நோ, அதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அதற்காக நம்ம முன்கூட்டியே இந்த ஆர்டிஐ வகுப்புகளை நம்ம பல மாவட்டங்கள் நடத்துகிற இருக்கணும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல மாவட்டங்கள் நடத்தியிருக்கோம். இருந்தாலும் இன்னும் பாமர மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தீவிரமாக அந்த நாலு மாதத்தில் ரொம்ப தீவிரமாக நம்ம வகுப்பு நடத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். குறைஞ்சபட்சம் முப்பது வகுப்பாவது இந்த மாநாட்டுக்குள்ளே நம்ம நடத்திடணும் அப்படிங்கிறதா பெரிய டார்கெட்டோட நம்ம பயணிக்கிறோம். ஆகவே உங்கள் மாவட்டத்தில் நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் திரையில் தோன்றக்கூடிய எண்ணை தொடர்பு கொண்டு நீங்கள் அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்யும் பட்சத்தில் நிச்சயமாக நாங்கள் வந்து அதை நடத்துகிறோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், மாநாட்டில் வந்து குட்டி ஆர்டிஐ வகுப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சில பேர்லாம் சொல்லியிருந்தாங்க. மாநாட்டில் மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம பண்ண போகிறோம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் மனுக்களை அங்கே வரக்கூடிய நீங்களே எழுதி உங்கள் கைப்பட அரசுக்கு நாங்கள் எழுதி கொண்டு வந்துடும். பட் ஆனால் உங்களுடைய ஸ்டாம்ப் போட்டு சிக்னேச்சர் போட்டு நீங்களே அங்கிருந்து பதிவு தகவல் அனுப்புறதுக்கான அனைத்து ஏற்பாடுகள் ஐயாயிரம் மனுக்களை நம்ம அந்த மாற்றி ஆர்டிஐ மாநாட்டிலேருந்து அரசுக்கு அனுப்ப போகிறோம். ஒரு சாதனை படைக்கும் விதமாக இந்த நிகழ்வு. ரெண்டாவது, இருபது தீர்மானங்களை நாம் இயற்றப் போகிறோம். ஆர்டிஐ சட்டத்தை தொய்வில்லாமல் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன நம்ம தீர்மானங்களை இயற்ற முடியுமோ, சமூக ஆர்வலர் பாதுகாப்புக்கான என்னென்ன முயற்சிகள் எடுக்க முடியுமோ இதையெல்லாம் நாம் தீர்மானமாக இயற்றப் போகிறோம். மூன்றாவது, பல சமூக சேவைகள் செய்து கொண்டு இருக்க ஆர்டி ஆர்வலர்களை கௌரவிக்கும் விதமாக அவார்டு அவங்களுக்கு கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூனிட்டி அரசு காட்ட போகிறோம். நம்ம இவ்வளோ பேர் ஊழல் லஞ்சத்துக்கு எதிராக நாங்கள் இருக்கிறோமுங்க, பொதுநல சேவை செய்யக்கூடிய இத்தனை பேர் இருக்கிறோமுங்கிற ஒரு கணக்கீடை அரசுக்கு நம்ம காட்ட வேண்டிய தேவை இருக்குது. ஒரு ஒரு கவுண்டிங்கை காட்ட வேண்டிய தேவை இருக்குது. ஆகவே அதையும் நம்ம ஒரு ஒற்றுமையை காட்டும் விதமாக இந்த மாநாடை நடத்த போகிறோம். இந்த மூன்று நிகழ்வுகள் தான் ரொம்ப முக்கியமான நிகழ்வு. இது இதை தாண்டி மாநாட்டில் வந்து பெருசாக ஒன்றும் நீங்கள் வந்து என்ன நம்ம செய்ய போகிறது கிடையாது. ஏன்னா இதுக்கே நேரம் இருக்குமான்னு தெரியல. காலையில் ஒம்பது முப்பதுலேருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இதுக்கிடையில் நம்ம சிறப்பு விருந்தினர் ரெண்டு பேர் நம்ம முக்கியமாக சொல்லியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முக்கியமாக காரணமான இருந்தவர் நம்ம பாராளுமன்றத்தை தாக்கல் பண்ணவர் இ எம் சுதர்சன் நாச்சியப்பன் முன்னாள் அமைச்சர் அவர்கள். அவர்கள் வருவாங்க. நிச்சயம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்திற்கு முன்னாடியே கொண்டு வரணும்னு சொல்லி குரல் கொடுத்தவங்க முக்கியமான ஒரு அம்மா அவங்க தோழர் அருணாராய் அவங்க வர இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நபர்கள். அது போக நம்ம மாநிலத்தில் செயல்படக்கூடிய அமைப்புகள்லாம் நம்ம இன்வைட் பண்ண தான் போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆகவே ரொம்ப சிறப்பாக ஒரு ஒழுங்குமுறையோடு இந்த ஆர்டிஐ மாநாடை நம்ம நடத்த திட்டமிட்டிருக்கோம். அதற்கான நிதிகள் நம்மளுக்கு தேவைப்படுகிறது. அதையும் நம்ம எப்படி கண்டஸ்ட் பண்ணணுங்கிற ஒரு வசூல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பல திட்டமிடல் இருக்குது. இந்த வீடியோ கீழே கூகுள் விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா அந்த திரையில் வந்து பார்த்தீங்கன்னா கியூஆர் கோட் இருக்குது. இந்த ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விண்ணப்ப படிவம் கூகுள் விண்ணப்ப படிவம் வரும். அதை நீங்கள் பூர்த்தி பண்ணி அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி பண்ணி நீங்கள் என்ன செய்யணுமோ நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஐக்கு ஆர்டிஐ மாநாட்டுக்கு டிஷர்ட் அடிக்கிறோம். இந்த மாதிரி பட்டன் பேச்சு, இந்த இதெல்லாம் பட்டன் பேச்சு, இந்த மாதிரி பட்டன் பேச்சு அடிக்கிறோம். இப்படி பார்த்தீங்கன்னா ஐடி கார்டு வந்து நம்ம கொடுக்குறோம். இப்படி பல பணிகளை வந்து நம்ம செய்கிறதுக்கு எல்லாமே ஆயத்த நிலை நம்ம ரெடி ஆகிட்டோம். அடுத்த நாலு மாதத்தில் அனல் பறக்கும் வேலை கண்டிப்பாக நடக்கும். இதை நானோ இல்லை ஹக்கீம் அவர்களோ இல்லை தியாகராஜன் அவர்களோ இல்லை நம்ம கூட இருக்கக்கூடிய உறவுகளோ நம்ம செய்ய முடியாது. ஏன்னா மூன்று பேர் செய்யக்கூடிய வேலை கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க எல்லாருமா சேர்ந்து செய்யக்கூடிய வேலை. ஆகவே நீங்களும் அதை சேர்ந்து எங்களோட செய்தால் மட்டும்தான் இங்கு மாற்றம் என்பது சொல்லாக இருப்பது செயலாக நாம் செய்ய முடியும், மாற்ற முடியும். ஆகவே உறவுகளாகி நீங்கள் நீங்கள் எல்லாரும் தீவிரப்படுங்க. உங்கள் ஏரியாவில் ஆர்டிஐ வகுப்பு நடத்துறதுக்கான முயற்சிகளை தயவு செய்து எடுங்க. ஆர்டிஐ வகுப்பு நடத்தணும்னா உங்களோட விவரங்களை சொல்லணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்க உறவுகள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மாநாட்டில் நம்ம எல்லாரும் நம்ம கூட போகிறோம். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் உருவாக்க போகிறோம். மாநாடு நடத்த போகிறோம் சொன்ன உடனே மிகப்பெரிய தாக்கங்கள் உருவாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா மாநாடு நடத்தினா எவ்வளோ பெரிய ஒரு வெற்றியாக இருக்கும் பாருங்கள். ஆகவே கண்டிப்பாக அனைத்து உறவுகளுக்குமான, அனைத்து ஏழை எளிய மக்களுக்குமான, அனைத்து பாமர மக்களுக்கும் சாமானிய மக்களுக்குமான ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நாம் செய்ய போகிறோம் என்ற ஒரு ஆத்ம திருப்தி, மன திருப்தியோடு உங்கள் ஆ எல்லோரையும் ஆவலோடு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அயல்நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் கண்டிப்பாக நீங்கள் வர முடியாட்டிலும் கூட அங்கிருந்து உங்களுடைய ஒரு சப்போர்ட்டை நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய உறவினர்களை நீங்கள் இன்வைட் பண்ணலாம். அது இது சம்பந்தமான செய்திகளை நாங்கள் அப்பப்போது நம்ம சேனலில் வரும், வாட்ஸ்அப்புகளில் வரக்கூடிய செய்திகள்லாம் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் பொதுத்தளங்களில் பகிர்ந்துகிட்டே இருங்க. கிட்டத்தட்ட நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஒம்பது கோடி பேர் இருக்கோம்னா குறைஞ்சபட்சம் ஆண்ட்ராய்டு போர்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ, சமூக வலைதளங்களை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த செய்தி தெரிஞ்சு தெரியட்டும். ஆர்டிஐக்குன்னு ஒரு மாநாடு நடக்க போகுதுங்கிற செய்தியை தெரிந்து கொள்ளட்டும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஆறு கோடி பேருக்கு ஏழு கோடி பேருக்கு இந்த மெசேஜை நம்ம கடத்திட்டோம்னாவே இதுவே பெரிய வெற்றி தான். நம்மளால் குறைஞ்சபட்சம் ஐயாயிரம் நபர்களை நாம் எதிர்பார்க்குறோம் அந்த மாநாட்டுக்கு. தமுக்கம் மைதானத்தை நம்ம புக் பண்ணிட்டோம் ஆல்ரெடி. வருகிற ஆகஸ்ட் பத்துக்கான திருவிழாவுக்கு நீங்கள் எல்லாம் தயாராக இருங்க. நாங்கள் காத்துட்ருக்கோம். நன்றி.